Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Pot to Plates Kitchen. நான் உங்கள் கிறிஸ்டி. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் kumbakonam kadappa எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். கும்பகோணம், தஞ்சாவூர் இந்த இடங்களில் இந்த kadappa வந்து ரொம்பவே ஃபேமஸ். அதாவது இட்லி தோசைக்கு சாம்பார் சட்னிக்கு பதிலாக இந்த kadappa வந்து சேர்த்து சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசைக்கு மட்டும் இல்லை, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் இதோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம இதுக்கு தேவையான உருளைக்கிழங்கையும் பாசிப்பருப்பையும் வேக வச்சிட்டோம்னா இது செய்கிறதுக்கு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப ஈஸியான ரெசிபி. வாங்க இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பாசிப்பருப்பை நம்ம வந்து வேக வச்சிடலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா கழுவி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம ஒரு குக்கரில் போட்டுடலாம். இப்போ இந்த பருப்பு கூடவே நம்ம வந்து உருளைக்கிழங்கையும் சேர்த்து போட்டு வேக வச்சிடலாம். நான் பார்த்திங்கன்னா இந்த சைஸில் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது கொஞ்சம் நல்லா பெரிய உருளைக்கிழங்கு. கொஞ்சம் மீடியம் சைஸ் உருளைக்கிழங்காக இருந்துச்சு அப்படின்னா இந்த நூறு கிராம் பருப்புக்கு நீங்கள் வந்து மூணு உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. இப்போ இது கூட வந்து நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த கடப்பாக்கு நம்ம வந்து தண்ணி வந்து தாராளமாகவே ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம இதில் சேர்க்குற எல்லா இன்க்ரீடியண்ட்டுமே குழம்புக்கு நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கக்கூடியது. உருளைக்கிழங்காகட்டும், சிறுபருப்பாகட்டும், தேங்காவாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி கொடுக்கக்கூடியது. அதனால் தண்ணி வந்து நல்லா தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ குக்கரை மூடி விசில் போட்டு ஒரு நாலு விசில் விட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த பருப்பு நல்லா வெந்துடும், உருளைக்கிழங்கும் பக்குவமாக வெந்து வந்துடும். இப்போ இது வந்து விசில் வரட்டும். இப்போ இந்த பருப்பும் உருளைக்கிழங்கும் வேகிறதுக்குள்ளே இதுக்கான ஒரு தேங்காய் பேஸ்ட் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் ரெண்டு சில் தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுடு தண்ணியில் ஒரு டீஸ்பூன் கசகசாவும் ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பும் நான் வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாலே ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக கசகசாவை வந்து ஊற வச்சு சேர்த்துக்கோங்க. இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து அதை அரைக்கும் போது சரியாக அரைப்படாமல் அப்படியே திப்பி திப்பியாக இருக்கும். இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அப்புறமா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம தண்ணி சேர்த்து நல்லா வந்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த தேங்காய் அரைக்கும் போது நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னென்னா, இதுலேயே இஞ்சி, பூண்டு, பட்டை, லவங்கம், நட்சத்திர சோம்பு இந்த ஸ்பைசஸ் எல்லாமே போட்டு அரைப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா கடப்பாக்கு ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். kadappa வந்து எப்போவுமே ஒரு மைல்டான ஃப்ளேவரில் தான் இருக்கும். அதனால் அது எதுவுமே போட்டு அரைக்காமல் நான் சொன்ன மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச பருப்பும் உருளைக்கிழங்கும் வெந்துருச்சு. பாருங்கள், கரெக்டாக வெந்து வந்திருக்கு. இப்போ இதில் இருந்து நம்ம இந்த உருளைக்கிழங்கை மட்டும் தனியாக வந்து எடுத்துக்கலாம்.
கிழங்கு கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு இந்த மாதிரி கையாலேயே ஸ்மாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து மசிக்கக்கூடாது. கொஞ்சம் இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸ் எல்லாம் அதில் வந்து முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி மசிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். அடுத்ததாக நம்ம வேக வச்ச இந்த பருப்பையும் வந்து நம்ம மசிச்சு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்மாஷர் இல்லைன்னா உங்ககிட்ட பருப்பு கடையிற மத்து இருந்துச்சுன்னா அதில் வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம kadappa செய்ய ஆரம்பிக்கலாம். ஒரு கடாயில் ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஃப்ளேவர் நல்லா இருக்குங்கிறதுக்காக நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த எண்ணெய் வேணாலும் நீங்கள் வந்து ஊற்றிக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதும் அதில் ரெண்டு துண்டு பட்டை, மூணு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு, ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போட்டுக்கோங்க. கூடவே ஒரு அரை டீஸ்பூன் போல் சோம்பு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயம், நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயத்தை மெல்லிசாக நீள வாக்கில் கட் பண்ணி போட்டுட்டு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ பார்க்கும்போது தெரியும் கொஞ்சம் கண்ணாடி பக்குவத்துக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை நல்லா மாறினதுக்கப்புறமா ரெண்டு தக்காளி கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு ஈக்குவலாக தக்காளி போட்டுக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஒரு நாலு பச்சை மிளகாவும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து போட்டுக்கோங்க. இதில் காரம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதில் சேர்க்குற அந்த பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான். அதனால் பச்சை மிளகா உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம வந்து தேங்காய் அரைக்கும் போதும் அது கூட பச்சை மிளகா சேர்த்து போட்டு அரைச்சிருக்கோம். இப்போ வந்து தக்காளி நமக்கு சீக்கிரம் வேகிறதுக்காக இது கூட நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். இப்போ இந்த தக்காளி வேகிற வர ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து ரொம்ப மசிகிற அளவுக்கு வேகக்கூடாது. கொஞ்சம் நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வெந்து வந்தால் போதும். இப்போ இது கூட வந்து நம்ம மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு திரும்பவும் லைட்டாக ஒரு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற அந்த பாசிப்பருப்பை இது கூட வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற அந்த உருளைக்கிழங்கையும் இது கூடவே வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இதுக்கு தேவையான தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நான் இன்னும் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு ஊற்றிருக்கேன். ஏற்கனவே நம்ம வந்து பருப்பு வேக வைக்கும் போது நான் ஒரு லிட்டர் ஊற்றினேன். இப்போ ஒரு அரை லிட்டர் வந்து ஊற்றிருக்கேன். நல்லா வந்து உங்களுக்கு டைம் ஆக ஆக இந்த கடப்பாவோட கன்சிஸ்டன்சி இன்னும் திக்காயிட்டே வரும். அதனால் நான் சொன்ன மாதிரி தண்ணி வந்து நல்லா தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு அஞ்சாறு நிமிஷத்துக்கு நல்லா வந்து கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா கடைசியாக நம்ம இறக்குறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னால் தான் நம்ம அரைச்சி வச்ச அந்த தேங்காய் முந்திரி பேஸ்ட்டை இதில் வந்து ஊற்றணும். ஃபஸ்ட்டே நம்ம ஊற்றி ரொம்ப வந்து இதை கொதிக்க விடக்கூடாது. அப்படி பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த தேங்காய் எல்லாமே தெரிஞ்ச மாதிரி ஆகிடும்.
தேங்காய் ஊற்றிட்டு அந்த மிக்சி நீங்கள் அரைச்ச அந்த மிக்சி ஜாரையும் கழுவிட்டு அந்த தண்ணியை இது கூட ஊற்றிடுங்க. ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா தேவையான அளவுக்கு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பாருங்கள், நல்லா சூப்பரான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். இப்போ இது வந்து நல்லா கொதிச்சிருச்சு. கடைசியாக இப்போ இறக்குறதுக்கு முன்னால் கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்குனீங்க அப்படின்னா நம்மளோட kumbakonam kadappa சூப்பராக ரெடி ஆயிருச்சு. கிட்டத்தட்ட இதோட டேஸ்ட்டும் குருமாவோட டேஸ்ட்டும் சிமிலராக தான் இருக்கும். ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னா இதில் பாசிப்பருப்பு சேர்த்து பண்ணுவோம், குருமாவில் பாசிப்பருப்பு சேர்க்க மாட்டோம். இதில் பாசிப்பருப்பு சேர்க்கறதுனால இதோட குவான்டிட்டி வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்லாம் வைக்கிறீங்கன்னா தாராளமாக இதை பண்ணலாம். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் வேறொரு ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.